இந்த உலகத்தில் பல வாலிபர்கள் எண்ணிக்கொண்டார்கள், பெண்களோடு பேசுவதும் பழகுவதும் தான் இன்பம், அந்த பெண்ணை திருமணம் செய்வதுதான் இன்பம், அதைவிட உலகத்திலே எதுவும் மேலானதில்லை என்று. ஆனால் உண்மையில் இந்த மார்க்கம் சொல்லக்கூடிய அழகை பேணி தொழுகையில் இரண்டு ரக்காத் தக்பீர் கட்டி உங்கள் இறைவனோடு பேசினால் அந்த இன்பத்திற்கு நிகராக உலகமெல்லாம் கொடுக்கப்பட்டாலும் ஈடாகாது. அன்த வலியி ஃபித் துன்யா வல் ஆஹிரா, இறைவா நீதான் இந்த உலகத்திலும் என் தோழன். நாளை மறுமை என்று வரப்போகிறது, அதில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கும் சிரமங்களுக்கும் நீதான் தோழன். அந்த வலியி ஃபித் துன்யா வல் ஆஹிரா, உன்னிடத்தில் நான் கேட்பதெல்லாம் இரண்டு தான். என் வாழ்வின் வெற்றிக்கு நான் தேட வேண்டியது இதுதான். தவஃபனி முஸ்லிமா வ அல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன். இறைவா, நான் மரணிக்கும் போது என்னை முஸ்லிமாக மரணமாக செய்துவிடு, நல்ல மனிதர்களோடு என்னை கொண்டு போய் சேர்த்து விடு யா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹ்.